வணக்கம். இன்னைக்கு ஆடிப்பெருக்கு சிதம்பரம் நடராஜர் கோவிலேருந்து உற்சவர் கொள்ளிடம் நதிக்கரைக்கு சென்று இன்னைக்கு தீர்த்தவாரி உற்சவம் நடைபெற்றது. சுவாமி ஊர்வலமாக வல்லம்படுகைக்கு வந்தடைந்தார். அப்பொழுது அந்த கிராம மக்கள் சுவாமிக்கு அன்பான வரவேற்பு அளித்தனர். பிறகு கொள்ளிடம் நதிக்கரையில் தீர்த்தவாரி உற்சவம் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டார்கள். சுவாமிக்கு பூஜைகள் செய்யப்பட்டு கொள்ளிடம் நதிக்கரையில் தீர்த்தவாரி உற்சவம் நடைபெற்றது. ஆண்டுதோறுமே ஒவ்வொரு ஆடி மாதம் பதினெட்டாம் பேருக்கும் இந்த தீர்த்தவாரி உற்சவம் நடைபெறும். அது மட்டும் இல்லை, இங்கே புதுமண தம்பதிகள் வந்து மாங்கல்ய கயிறு படைச்சி புது மாங்கல்ய கயிறு கட்டிக்கிற வைபவமும் இங்கே நடைபெற்றது. அதனால் பார்த்திங்கன்னா இன்றைக்கி கொள்ளிடக்கரையில் ஏகப்பட்ட கூட்டம், குடும்பம் குடும்பமாக வந்து அங்கங்கே பூஜை பண்ணி அவ்வளோ பார்க்கவே வந்து அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா ஒரு குடும்பத்தோடு வெளியில் போகிறதுங்கிறது இந்த காலத்தில் சாதாரண வேலை இல்லையா? அதனால் இந்தமாரி பண்டிகை காலங்கள் தான் குடும்பத்தோடு வெளியில் வந்து ஒரு பண்டிகையை கொண்டாடுறதுக்கான ஒரு நல்ல வாய்ப்பாகவும் தருணமாகவும் தெரியுது. ஆடிப்பெருக்கு கொள்ளிடக்கரை உற்சவம் இந்த தொகுப்பு தான் இது. முழுமையாக பாருங்கள். நன்றி.